இந்த மூல நட்சத்திரம் என்றைக்குமே நுட்பமான அறிவு கொண்ட நட்சத்திரம். இந்த நுட்பமான அறிவுன்னு என்னென்னா ஹெல்ப் பண்ணக்கூடிய நட்சத்திரம். எல்லா மக்களுக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ஹெல்ப் பண்ணக்கூடிய பவர் யாருக்கு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மூல நட்சத்திரக்காருக்கு உண்டு. எப்பவுமே ஹெல்பிங் மைண்டு எப்பவுமே உண்டு. உதவி செய்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுக்கு உதாரணம், ராமருக்கு பெரிய உதவியாக இருந்தவரே ஆஞ்சநேயர் தான். அவருடைய ஃபேமிலி ப்ராப்ளம் ஆனதுனால அத்தனை பிரச்சனையும் சரி பண்ணி கொடுக்க வரைக்கும் ஆஞ்சநேயர் கூட இருந்து சப்போர்ட் பண்ணதுனால தான் ராமருடைய பாதத்திலேயே ஆஞ்சநேயர் வந்து பக்தராக உட்காந்துருக்கார். அப்போது அந்த உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம், நேர்மையாக வாழ்கிறது, உண்மையாக இருக்கிறது, தெய்வ அம்சத்தோடு வாழணும்னு நினைக்கிறது, பொய் திருட்டெல்லாம் வாழணும், இந்த உலகத்தில் நம்ம பிறவி வாங்கிட்டோம், பாவம் பண்ணாமல் நம்ம வாழ்ந்து காமிச்சிடணும், இதெல்லாம் இயற்கையாகவே மூல நட்சத்திரக்காருக்கு உண்டு. அவங்க வந்து என்னென்னா நேர்மை தவறாமல் வாழுவாங்க. அவங்களுக்கு என்னென்னா நேர்மையாக அவங்களும் இருக்கணும்னு இவங்களுக்கு கோபம் வரும். மற்றவங்களும் நம்மளை போல் நேர்மையாக இருக்கணும்னு கோபம் வரும். நாலு பேர்த்துக்கு போல் நல்லா வாழணுங்கிற எண்ணங்கள் ஆசைகள் எல்லாம் வரும். அப்போ இதெல்லாம் எங்கேருந்து வருது? நம்ம ஜாதகத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் வருது. இப்படியெல்லாம் இந்த மூல நட்சத்திரம் அது யோசிக்கும். எதையும் எதிர்பார்ப்பு இல்லாமே வாழ்ந்துருவாங்க. எதுதான் வேணும், இது வேணும், அது வேணும்னு நம்ம நினைக்க மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் தான் ஜாதகத்தில் நம்ம ஒரு கிடைக்கிற விஷயம். இந்த பணம் தரும் நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூல நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு பூராட நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். இந்த பணம் தரும் நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்லது, தெய்வ அனுகூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு மூலம், பூராட, உத்திராட, திருவோண, அவிட்டம், சதயம். இந்த சதயம் வந்து அவங்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் உங்களுக்கு வந்து பதினஞ்சாவது நட்சத்திரமாக வரும். இந்த பதினஞ்சாவது நட்சத்திரம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தெய்வ அனுகூல நட்சத்திரம்.